Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான மினி பரோட்டா எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். குட்டீஸோடைய ஃபேவரட்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்குல கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேகிற நேரத்தில் கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி மழை நேரத்துக்கு இப்படிலாம் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி மூடி வச்சுக்கலாங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து கேரட்லாம் துருவும் பாருங்கள், அந்த கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா ஈவனாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கிற இஞ்சி பூண்டு, பொடியாக கட் பண்ணிக்கிற வெங்காயம், அரை பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க பொடியாக கட் பண்ணி, கூடவே கொத்தமல்லி கீரை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்குறேங்க. மசாலாலாம் உங்கள் விருப்பம்தாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டஃபிங்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுருக்கிற சப்பாத்தி மாவில் சப்பாத்திக்கெலாம் விரிச்சு எடுப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா விரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள், அதை எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம், ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு தாங்க சேர்த்துருக்கோம். இப்போ இதை அப்படியே ரோல் பண்ணி விட்டுக்கலாங்க. குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லைங்க, காலையில் டிஃபனாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம், மதியம் லஞ்சு கூட ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ணி எடுத்து எடுத்துருக்கிறத கரெக்டாக உள்ளங்கை சைஸுக்கு தாங்க இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அப்படியே கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் போதுங்க, நம்ம தேய்க்க கூட தேவையில்லை. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மினி பரோட்டா. இது எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் தோசைக்கல்லையும் போட்டு ரெண்டு சைடும் நல்லா சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. டீப் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், நிறைய எண்ணெய் விட்டு எப்படினாலும் இதை நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்க போகிறேங்க. இந்த எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், எல்லா மினி பரோட்டாவையுமே நம்ம போட்டு நல்லா ஈவனாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த மினி பரோட்டா. இது வந்து லஞ்சுக்கும் கொடுத்து விடலாங்க குட்டீஸ்க்கு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தயிர் மட்டும் கொடுக்கலாங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கெச்சப் கூட வச்சு கொடுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மினி பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு மினி பரோட்டாலாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா நான் ஆனியன் ரைத்தா தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் இது கெச்சப் கூட வச்சு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.